Hey hi all. So ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீக் டேஸில் ஸ்லோவான மார்னிங். இன்றைக்கி வந்து எல்லாருமே லேட்டாக தான் எந்திரிச்சோம். ஏன்னா வந்து தம்பி ஸ்கூலுக்கு போகலை, அவனுக்கு லைட்டாக ஃபீவரிஷாக இருக்கனால வந்து சரி இன்றைக்கி லீவ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் போட்டாச்சு. ஸோ மெதுவாக எந்திரிச்சு, எப்பயும் அறக்க பறக்க காலையில் எனக்கு பால் குடிக்க கூட டைம் இருக்காது. அன்றைக்கி தான் உட்காந்து பொறுமையாக பாலை குடிச்சிட்டு, தம்பிக்கு ஃபீவருங்கிறனால கஞ்சி தான் வச்சேன். கஞ்சி வந்து எனக்குமே பிடிக்கும். சுடுகஞ்சி வச்சு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து எங்களுக்கு வந்து கஞ்சி வச்சுட்டு கூடவே அவங்களுக்கு நேற்று வச்ச இட்லியில் வந்து இட்லி உப்புமா செஞ்சு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு மதிய லஞ்சுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சு வெண்டைக்காய் போட்டு சூப்பு தான் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி பொடி பாக்கெட்லாம் புதுசாக பிரித்து கொட்டினேன் அப்படின்னா அந்த பொடி பாக்கெட்டை அப்படி தூக்கி போட மனசு வராது. அதில் கொஞ்சமாக பொடிலாம் ஒட்டி இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக என்ன பண்ணுவேன்னா அதில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி குலுக்கி அதை அப்படியே வைக்கிற குழம்புல ஊற்றி விட்டு அப்புறம் தான் அந்த பாக்கெட்டை கீழே போடுறது. கண்டிப்பாக இந்த பழக்கம் எல்லாமே நம்ம அம்மாட்ட இருந்தால் பழகிருப்போம். அண்ட் மதிய லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சு மசாலா மாதிரி பண்ணிவிட்டு வெண்டைக்காய் வச்சு சூப்பும் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.